எப்போதும் இல்லாமல் வானம் புதிதாய் தெரிந்தது. சுட்டெரிக்கும் சூரியனின் வெப்பமும் சுகமாய் இருந்தது. மூட்டை முடிச்சுக்களை கட்டிக்கொண்டு தன் மனைவி பிச்சையம்மாளுடன் தன் குழந்தைகள் இளவரசன் தன்யாவையும் அழைத்து கொண்டு போர்ட் பிளேயருக்கு வந்தார். பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் திருமணமான அடுத்த நாளே தன் மனைவியுடன் பிழைப்பு தேடி அந்தமான் தீவுக்கு வந்தவர் இப்போதுதான் முதல் முறையாக தனது சொந்த ஊருக்கு செல்கிறார். மனதில் தன் சொந்த ஊர் நிகழ்வுகள் நிழலாடி கொண்டு இருந்தன. குடும்பத்துடன் கப்பலில் அமர்ந்தார். அலைகள் மோதி மோதி கப்பலை அசைக்கத் தொடங்கின. நினைவலைகளோ ரவியின் உள்ளத்தை நனைக்கத் தொடங்கின. கப்பலை விட ரவியின் மனம் வேகமாகவே பயணிக்கத் தொடங்கின. சொந்த கிராமத்தை முதல் முறையாக சந்திக்கப் போவதில் இளவரசனுக்கும் அவன் தங்கை தன்யாவுக்கும் ஆவல் அதிகமாகவே இருந்தது. நமது கிராமம் எப்படி இருக்கும்? இங்கே உள்ளது போல் மேடு பள்ளமாக இருக்குமோ? உயரமான மரங்கள், இதேபோல் ஆங்காங்கே குட்டி தீவுகள். செல்வதற்கு பேருந்து வசதியை விட படகு போக்குவரத்து தான் அதிகமோ? இங்கே இருப்பது போல் பூமி வெப்பமாக இருக்குமோ? எல்லோரும் எப்படி பேசிக்குவாங்க? அப்பாவும் அம்மாவும் நம்மக்கிட்ட எதுவும் சொல்லவே இல்லை. தாத்தாவும் பாட்டியும் தான் இருக்கிறதா சொன்னாங்க. அவங்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் பணம் அனுப்பி வைப்பாங்க. சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது தாத்தா கடிதம் போடுவார். இப்போ தான் ஃபோனில் பேசிக்கின்றோம். தாத்தா கிட்டேயும் எதுவும் கேட்கலையே. குழந்தைகள் இருவரும் தங்களுக்குள்ளேயே பேசிக்கொண்டனர். அண்ணே, கப்பலில் போகும்போது பெரிய மீன்கள் எதிரே நீந்தி வருமா? அதுங்களுக்கு தவிடு பொறி எல்லாம் போடுவாங்களாமே. எங்கள் பிள்ளைங்க சொன்னாங்க. உண்மையா அண்ணா? ம், அப்படித்தான் நானும் கேள்விப்பட்டேன். போகும்போது பார்ப்போம். கப்பல் கடல் அலைகளை கிழித்தவாறு வேகமாகவே பயணித்து தொடங்கியது. மேலும் கீழும் அசைந்து நடனமாடியது. குழந்தைகள் இருவரும் சன்னலை எட்டி பார்த்தனர். காற்றின் வாசம் புதிதாக இருந்தது. புதிய உலகத்துக்கு செல்வதாக உணர்ந்தனர்.
அங்கே என்னத்தை எட்டி பார்க்குறீங்க, வந்து உக்காருங்க, செல்லமாய் கடிந்து கொண்டாள் பிச்சையம்மாள்.
பசங்களை விடு, மகிழ்ச்சியாக இருக்கட்டும். இப்போ தானே பிள்ளைங்க முதல் முதலாக கப்பலில் போகிறாங்க. அது சரிங்க, இன்னும் மூணு நாள் கப்பலில் தான் இருக்கணும்.
பசங்களை விடு, மகிழ்ச்சியாக இருக்கட்டும். இப்போ தானே பிள்ளைங்க முதல் முதலாக கப்பலில் போகிறாங்க.
இப்படி ஆட்டம் போட்டாங்கன்னா போகிற வரைக்கும் வாந்தி எடுத்துக்கிட்டே தான் இருப்பானுங்க.
அது சரிங்க, இன்னும் மூணு நாள் கப்பலில் தான் இருக்கணும்.
அங்கே பார்த்தீங்களா, அந்த அம்மா இப்போவே வாயால் பாயசம் கிண்டிட்டாங்க.
இப்படி ஆட்டம் போட்டாங்கன்னா போகிற வரைக்கும் வாந்தி எடுத்துக்கிட்டே தான் இருப்பானுங்க. அங்கே பார்த்தீங்களா, அந்த அம்மா இப்போவே வாயால் பாயசம் கிண்டிட்டாங்க.
சுத்தம் பண்ணுறவங்க திட்டிக்கிட்டே போகிறாங்க. விடுமா, சின்ன பிள்ளைங்க தானே.
சுத்தம் பண்ணுறவங்க திட்டிக்கிட்டே போகிறாங்க.
தன் மனைவியின் கூந்தலை நீவியபடி புன்முறுவல் பூத்தார் ரவி. குழந்தைகள் இருவரும் ஓடி வந்து பக்கத்தில் அமர்ந்து கொண்டனர்.
விடுமா, சின்ன பிள்ளைங்க தானே.
அப்பா, நம்ம ஊர் எப்படி இருக்கும்?
தன் மனைவியின் கூந்தலை நீவியபடி புன்முறுவல் பூத்தார் ரவி.
அங்கே யார் யாரெல்லாம் இருக்காங்க? எப்போ ஊருக்கு போவோம்?
குழந்தைகள் இருவரும் ஓடி வந்து பக்கத்தில் அமர்ந்து கொண்டனர்.
ஆவலோடு கேட்ட இளவரசனை அணைத்து கொண்டு முத்தமிட்டார்.
அப்பா, நம்ம ஊர் எப்படி இருக்கும்?
அப்பா, எனக்கும் சொல்லுங்க.
அங்கே யார் யாரெல்லாம் இருக்காங்க?
தன் குழந்தைகள் இருவரையும் தோளில் சாத்து கொண்டு.
எப்போ ஊருக்கு போவோம்? ஆவலாம் ஆவலோடு கேட்ட இளவரசனை அணைத்து கொண்டு முத்தமிட்டார். அப்பா, எனக்கும் சொல்லுங்க. தன் குழந்தைகள் இருவரையும் தோளில் சாய்த்து கொண்டு பயணம் செய்யத் தொடங்கினார். தன் கிராமத்தில் ஊருக்குள்ள நுழையும் போதே கிழக்கு பக்கம் மூன்று மலைகள், மேற்கு பக்கம் ஒரு மலை இருக்கும். மூணு மலையும் குளத்துக்குள்ள இருக்கும். முதல் மலையில சின்னதாக கோயில் இருக்கும். அதனால அதை சாமி மலைன்னு சொல்லுவோம். அடுத்த மலை பேர் குருவி மலை. கடைசியாக உள்ள மலை கொக்கு மலை. இந்த மூணு மலையும் வரிசையாக இருக்கும். சாமி மலையில் மட்டும் ஒரே ஒரு மரம் இருந்துச்சு. மற்ற ரெண்டு ரெண்டு மலையிலையும் எதுவுமே இல்லை. குளத்துல தண்ணி பெருகுச்சுன்னா பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படின்னா மேற்கே ஒரு மலை இருக்கே, அது நல்லா இருக்காதா? ஆவலோடு கேட்டான் இளவரசன். இருக்கிறதுலே அந்த மலை தான் ரொம்ப அழகாக இருக்கும். சுற்றிலும் வயல்வெளி, மலையில் நிறைய மரம் இருக்கும். பக்கத்தில் பனை மரம் அதிகமாகவே இருக்கும். மலையில் உசுல மரம் தான் நிறைய வளர்ந்து இருந்துச்சு. அந்த மலையில் கீரி கூட்டம் கூட்டமாக வாழும். அதனால் அதை கீரி மலைன்னு சொல்லுவோம். அப்புறம் வினவினாள் தன்யா. மாடுகளை ஓட்டிக்கிட்டு போய் அங்கே விட்டுட்டு நாங்கள் எல்லாரும் அதில் தான் விளையாடுவோம். மலை ஓரத்தில் பார்த்தா நிறைய சப்பாத்தி கள்ளி செடி இருக்கும். எங்களுக்கு பல நேரங்களில் மதிய சாப்பாடே சப்பாத்திகளையும் பழமும் நுங்கும் தான். அப்பா, அந்த கீரிங்க உங்களை கடிச்சிடாதா? வியப்புடன் கேட்டாள் தன்யா.
இல்லைம்மா, அதுக ராத்திரியில் தான் வெளியே வரும். பகல் நாங்கள் விளையாடுறதுனால அத்தனையும் மலையில் இருக்கிற புந்துக்குள்ளே அடைஞ்சுக்கும். கீரி மட்டும்தான் இருக்குமா? கேட்டான் இளவரசன். ம், முயலும் இருக்கு. இருங்க, போன உடனே உங்களுக்கு பிடிச்சி தாரேன். தன் பங்குக்கு சொல்லி முடித்தாள் பிச்சையம்மாள். அப்பா, முயலும் இருக்கா? ஆசையோடு கேட்டாள் தன்யா. ம், முயலும் நிறையவே இருக்கு. ஆனால் பகலில் பார்க்க முடியாது. நாங்கள் முயலை பார்க்கறதுக்காக நிலா வெளிச்சம் இருக்கும்போதே பசங்களோட அங்கே போய் வரப்புகளில் மறைஞ்சுக்குவோம். முயல் வயல்வெளியில் மேய வரும்போது பார்ப்போம். வேற என்னப்பா இருக்கு அங்கே? தன் முகத்திலும் கை வைத்தபடி கேட்டாள் தன்யா. ஊருக்கு பக்கத்திலேயே கோயில் கரைன்னு சின்னதாக காடு இருக்குது. அதுக்குள்ளே குதிரை சாமி இருக்குது. அதில் பனைமரங்களும் பாஞ்சா பழஞ்செடிங்களும் அதுதான் அதிகமாக இருக்குது. பாஞ்சா பழஞ்செடிங்களா? அப்படின்னா என்னப்பா? வியப்புடன் கேட்டான் இளவரசன். பழம் மாதிரியே இருக்கும். சிவப்பு நிறத்தில் கொத்து கொத்தா பழுத்து தொங்கும். எங்கள் ஊர் திராட்சை பழம்னு சொல்லுவோம். அந்த பழங்களுக்காகவே குரங்குகள் அதிகமாக வாழுது. குரங்கும் இருக்கா? உடனே பார்க்கணும் போல இருக்குப்பா, மடியில் படுத்து கொண்டு கேட்டாள் தன்யா. ம், அது மட்டும் இல்லை, அந்த காட்டு பக்கத்தில் வெள்ளாறு குண்டாறுன்னு ரெண்டு ஆறு ஓடுது. மழை காலத்தில் அங்கே தான் குளிப்போம். ஆற்றில் குளிக்க குளிக்க தன் குழந்தைகளுக்கு ஆசிரியராக இருக்குது என்பதை அவர்களது கண்களை வைத்தே கண்டுபிடித்தார் ரவி. தனது கிராமத்து நினைவுகள் ஒவ்வொரு நாளும் இப்படியே கழிந்தது. அதனால் பயணம் இனிதானது. மூன்று நாளும் மூன்று நொடி போல் இருந்தது. சென்னை துறைமுகம் இனிதாய் வரவேற்றது. பேரம் பேசாமல் ஆட்டோவில் ஏறி கோயம்பேடு வந்தவர்களுக்கு புதுக்கோட்டை பேருந்து தயாராக இருந்தது. இரவு பயணம் என்றாலும் பேருந்தில் யாருக்குமே தூக்கம் வரவில்லை. கிராமத்து பசுமை நினைவுகள் எதிரே வட்டமிட்டபடி இருந்தன. அதிகாலை வந்து இறங்கியவர்கள் கிராமத்திற்கு ஆட்டோவில் பயணமானார்கள். பொழுது நன்றாகவே விடிய தொடங்கியிருந்தது. நெறிவயல் கிராமம் வரவேற்க தயாராக இருந்தது.
ஊருக்கு வெளியே இறங்கி நடக்க ஆரம்பித்தவர்களை சாமிமலை வரவேற்றது. அப்பா, நீங்கள் சொன்ன மலை வந்துருச்சு. ஐ, வரிசையாக மூணு மலை. குழந்தைகள் தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாலும் அது நீடிக்கவில்லை. மேற்கே திரும்பி பார்த்தால் கிரேன் இயந்திரங்கள் இரண்டு கம்பீரமாய் நின்றிருந்தன. அப்பா, கீரிமலை! ஏக்கத்துடன் தன்யாவிற்கு பதில் சொல்ல முடியாமல் தவித்தார். கீரிமலை அழிக்கப்பட்டு குவாரியாக இருந்தது. அருகில் இருந்த வயல்வெளிகளில் கிரானைட் கற்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. கீரிமலை இருந்ததற்கான தடயமே இல்லை. எவ்வளவு பெரிய மலை கொள்ளையடிக்கப்பட்டு விட்டதே. சாமிமலை தப்பிவிடும். குருவிமலை கொக்குமலையின் கதியும் இப்படி ஆகிவிடுமோ? மனசுக்குள் புலம்பலானார். குழந்தைகள் இருவரும் அப்பாவின் கைகளை இறுகப் பிடித்து கொண்டு தங்களது ஏமாற்றத்தை வெளிப்படுத்தினர். வாயடைத்து போய் நின்றாள் பிச்சையம்மாள். அப்போது எதிரே பத்து பதினைந்து லாரிகள் மணல் ஏற்றிக்கொண்டு ஆற்றிலிருந்து வந்து கொண்டிருந்தன. ஈரம் மிகுந்த மண்ணில் இருந்து கண்ணீராக தண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. இவை ஆறுகளும் சுரண்டப்பட்டு விட்டதே என்பதையே காண்பித்தன. வயல்வெளிகளில் நன்கு காய்ந்த பனைமரங்கள் செங்கல் சூளைக்கு துண்டாடப்பட்டு கொண்டிருந்தன. எஞ்சிய இயற்கையாவது வருங்கால குழந்தைகளை முழுமையாக அனுபவிக்கட்டும் என்ற நினைப்பில் மக்களை திரட்டி தன் கிராமத்தை மீட்டெடுக்க நிரந்தரமாக கிராமத்தில் தங்க முடிவெடுத்து ஊருக்குள் நுழைந்தார் ரவி. அப்போது அப்போது அந்த காலை வேளையில் வானம் கார்மேகத்தை அணைத்து கொண்டிருந்தது. எங்கோ மயில் அகமும் சத்தமும் கேட்டது. ரவியின் மனசுக்குள் தானாய் அடைமழை பெய்யத் தொடங்கியது.